கொடுங்கோல் ஆட்சியாளர்கள், சர்வாதிகார மன்னர்கள், பழிவாங்குற அரசு இப்படின்னு பல நாட்டுல மன்னர்கள் மக்களுக்கு செய்த கொடுமைகளை தான் நாம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். தற்பொழுது தமிழ்நாட்டுல அது போல ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அது நம்ம மன்னர் ஸ்டாலினோட விடியல் ஆட்சி தான். பொதுமக்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய திட்டங்களையும் உரிமைகளையும் திட்டமிட்டே பறிக்கிற கும்பல் தான் இந்த ஆட்சியில அதிகமா இருக்காங்க. அப்படியான ஒரு சம்பவம் நாகை மாவட்டத்தில் நடந்திருக்கு. கடந்த சில மாசத்துக்கு முன்னாலதான் நாகப்பட்டினத்திற்கு விடியல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சுற்றுப்பயணம் போயிருந்தாரு. அப்போ பட்டா இல்லாதவங்களுக்கு பட்டா வழங்கும் நிகழ்ச்சி நடந்துச்சு. இதுல யாருக்கெல்லாம் பட்டா தரேன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா கீழையூர் கிராமத்தை சேர்ந்த 6 பேருக்கு மட்டும் பட்டா கொடுக்கல. காரணம் என்னன்னு கேட்டா நீங்க 6 பேரும் டிவிகேவை சேர்ந்தவங்கன்னு சொல்றாங்களாம். பல வருஷமா பட்டா கேட்டு போராடி வந்த இந்த மக்களுக்கு முதலமைச்சர் வந்ததும் எல்லா மக்களுக்கும் பட்டா கொடுப்போம்னு சொல்லிட்டு இப்ப என்னன்னா திமுக காரங்களா பார்த்து கொடுக்குறாங்க. இத பற்றி டிவிகே தொண்டர்கள் நியாயம் கேட்டா கீழையூர் திமுக ஒன்றிய செயலாளர் ரவி இவங்களை பார்த்து நீங்கெல்லாம் டிவிகே கட்சிக்காரங்க தானே, உங்களுக்கு எல்லாம் பட்டா கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ஒருமையில திட்டி ரவியும் அவங்க ஆட்களும் சேர்ந்து இந்த 6 பேரை கடுமையா தாக்கியிருக்காங்க. மேலும் நியாயம் கேட்க போனா டிவிகே தொண்டர்கள் 200 பேர் மீது போலீசார் வழக்கு போட்டிருக்காங்க. சரி, அரசியல்வாதியும் காவல்துறையும் இப்படி பழி வாங்குறாங்களேன்னு நினைச்சு கலெக்டர் கிட்ட போனா அவரும் சமரசம் பேச்சுவார்த்தை என்ற பேர்ல நடையா நடக்க விட்டுருக்காரு. 2 மாசம் ஆகியும் இதுவரையிலும் மக்களுக்கான நியாயமும் பட்டாவும் எதுவும் கிடைக்கல. இதுதான் ஆணவ ஆட்சியின் உச்சம். இது எல்லோருக்குமான அரசு, அனைத்து மக்களுக்குமான அரசு, எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கும் போடாதவங்களுக்குன்னு எல்லா பேருக்கும் சேர்த்து எல்லா திட்டமும் போய் சேரும் அப்படின்னு சொன்னாரு. ஆனா முதல்வர் ஸ்டாலினோட ஆளுங்க இப்போ ஆளை பார்த்து கட்சியை பார்த்து பட்டா வழங்குறாங்க, கேட்க போனா அடிக்க வராங்க. இதுதான் விடியல் ஆட்சியோட நிலைமையா இருக்கு. இதற்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி அனைத்து மக்களுக்குமான அரசு வருகின்ற 2026 அமையும். அப்ப எல்லா மக்களுக்கும் நீதி நியாயம் கிடைக்கும் என்கிறத நாம நம்புவோம். அது வரையிலும் இந்த போராட்டத்தை தொடருவோம்.